Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பொடி நெத்திலி மீன் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க, பேச்சுலர் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு எல்லாம் போட்டிருக்கேங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி தான் எடுத்திருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடாக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகும் கடுகு, வெந்தயம், ஜீரகம். இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். லெமன் சைஸ் அளவில் நான் புளி கரைச்சி எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், காரத்துக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் மல்லித்தூள். இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நம்ம பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலா, புளி தண்ணி எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 5 நிமிஷம் கொதிக்குது. இப்போ இதில் நல்லா நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். இப்போ மீனுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையான பொடி நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்து கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.